ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அஹ், நான் இன்றைக்கு கனடாவில் ஒரு Bridal shower ஃபங்க்ஷனுக்கு போனான். அதோட வியூவை தான் நான் இதில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், பாருங்க. இது வந்து வெட்டிங்குக்கு முன்னம் ப்ரீ வெட்டிங் மாதிரி செய்கிறதுக்காக இங்கே Bridal shower வைக்கிறது நார்மலாக. அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போன அஹ், சில க கிளிக்ஸை தான் நான் இதில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஷோட்டிஸ்கள் வச்சிருக்குது, கிராக்கர்ஸ்ன்னு சொல்லுவோம். நார்மலாக வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் இந்த ஷோட்டிஸ் எல்லாம் செய்திருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அஹ், இது வந்து நார்மலாக bridal shower very close family மற்றது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவியலை இன்வைட் பண்ணி ஒரு ப்ரீ வெ வெட்டிங்குக்கு முன்னம் ப்ரீ வெட்டிங் மாதிரி அதுக்கேற்ற செட்டப்புகள் அதுகள் செய்கிறதுக்கு தான் இந்த Bridal shower நார்மலாக கொண்டாடுறவ. ஆம், இது ம- எனக்கும் இது ஒரு புது அனுபவம். எங்களோட ஃபேமிலியில் ஒரு க்ளோஸ் ஃபேமிலியில் தான் இது நடந்தது. ஃபஸ்ட் டைம் நான் இதுக்கு போனது. பின்ன அதை வீடியோ எடுத்து உங்களுக்கும் ஷேர் பண்ணுவோம் என்று இதை எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். நார்மலாக இதில் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் இங்கே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போய் ஆர்டர் பண்ணி ஆம், வைக்கலாம். வடிவாக டெக்கரேட் பண்ணி இருக்கிறீங்க. பிறகு அந்த சைல்ட்ஹுட்டில் இருந்த க்ரோ பண்ண படங்கள், பிக்சர்ஸ் அதுகளெல்லாம் அதில் வச்சு அஹ், தான் அது அஹ், எல்லாம் டெக்கரேட் பண்ணி இருக்குது. நிறைய ஆம், அஹ், பழைய ஞாபகங்கள் வர மாதிரி அந்த பழைய வீட்டு படங்கள் வச்சு அதில் செய்திருக்கு. அஹ் பாருங்க, ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கும் பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஆம், அஹ் இதோட நிறைய ஃபன் கேம்ஸ் எல்லாம் வச்சவ. அந்த ஃபன் கேம்ஸும் என்டர்டெயின்மெண்ட்டாக நிறைய இருந்தது. ஆம், பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே மக்களே, உங்களுக்கும் இந்த அஹ், இது பிடிச்சிருந்தா எனக்கு லைக் ஷேர் பண்ணுங்க. இப்படி ஒரு வித்தியாசமான காணொளிகளை நான் வந்து இந்த நாட்டில் நடக்கிறத ஐயோ லைக் வீடியோக்களை போஸ்ட் பண்ணுவேன் இன் ஃப்யூச்சர். உங்களுக்கும் இந்த காணொளி பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சா அஹ், எனக்கு லைக் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் என்ன மூந்துகோலாக இருக்குன்னு நிறைய வித்தியாசமான வீடியோக்களை அஹ், இந்த சேனலில் நான் பகிர்றதுக்கு அஹ், எனக்கும் அஹ், என் சப்ஸ்கிரைப்ஸோட எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. இந்த சேனல் வந்து க்ரோ பண்ணணுமெண்டா எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கோ. இந்த வீடியோ பிடிச்சா ஒருக்கா லைக் ஷேர் பண்ணி போட்டு தட்டி விட்டுட்டு போங்கோ. எனக்கு ஊந்துகோலாக இருக்குமென்னு நினைக்கிறேன். நிறைய சப்போர்ட்டாக இருக்கும். வேறு என்ன மக்களே, நான் இன்றைக்கு இந்த வீடியோ வாய்ஸ் ஓவர் பண்ணி போட்டிருக்கிறேன். நான் குக்கிங் வீடியோஸும் போடுறேன். நான் சில எதுவும் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட் வேயில் மேக் அவுட் பண்ணுறது. சப்போர்ட் பண்ணுங்க இந்த வீடியோ. Thanks.